அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செவிலியர்களுடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செவிலியர்களுடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செவிலியர்களுடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. தொடர்ந்து செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் ஐந்தாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் செவிலியர்களுடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. விரிவான தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. தொகுப்பூதிய அடிப்படையில் பணியாற்றி வரக்கூடிய அந்த எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களை கைது செய்வதும் திருமண மண்டபங்களில் அடைத்து வைப்பதும் என்பதாக இந்த அரசு தொடர்ந்து அவர்களை வஞ்சித்து வருகிறார்கள். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் தங்களது போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையில் தற்போது சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த ஐந்து நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த செவிலியர்களை அழைத்து இன்று சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களது கோரிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய நகர் பகுதியில் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு என்பது எட்டப்படவில்லை என்பதாக தற்போது முதற்கட்ட தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு செவிலியர்களுக்கும் மருத்துவத்துறை அமைச்சர் மற்றும் மருத்துவத்துறை செயலாளர்கள் இடையிலான இந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. இவர்களது கோரிக்கை என்பது தொகுப்பூதிய அடிப்படையில பணியாற்றி வரக்கூடிய அந்த செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்ய வேண்டும். அதே போன்று சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மேல்முறையீடு என்பது குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதாக ஆஹ் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவுக்கு எதிராக அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறது. அந்த மேல்முறையீடை உடனடியாக கைவிட வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் என்பது வழங்க வேண்டும். அதே போன்று செவிலியர்களுக்கான கண்காணிப்பு பணியிடங்களை மூன்றாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். இந்த பத்தம்ச கோரிக்கை தொடர்பாகவும் இந்த ஐந்து நாள் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதாக சுகாதாரத்துறை சார்பில் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சங்கத்திற்கு சாதகமான எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை என்பதாக நமக்கு முதற்கட்ட தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் காரணமாக தற்போது அடுத்த கட்ட போராட்டங்கள் தொடர்பாகவும் இந்த போராட்டத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாகவும் ஜனநாயக ரீதியான சங்கமாக எங்களது செவிலியர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. எனவே எங்களுடைய சங்க உறுப்பினர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதற்கு பிறகாக அடுத்த கட்ட போராட்டம் தொடர்பாக அறிவிப்பு என்பது வெளியிடப்படும் என்பதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி அவர்களுடனான அந்த பேச்சுவார்த்தையில் முழுவதுமான உடன்பாடு என்பது எட்டப்படவில்லை. எனவே அதன் காரணமாகவே இவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பது என்பது தொடர்பாக செவிலியர் சங்கங்கள் தற்போது அவர்களது உறுப்பினர்களும் உயர்மட்ட குழுவினரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஜெயிலானி.